நீங்க வந்து ஒரு பொண்ணு வந்து ஆஃப் ட்ரெஸ் போட்டு வீடியோ பண்ணி போட்டா எங்களுக்கு ஒன் மில்லியன் வியூஸ் போகுது, நிறைய இன்கம் வருது. ஸோ ஒரு வீடியோ போட்டு எனக்கு ஒரு யூஸே இல்லை, சரிங்களா?
அண்ணா ஒரு நிமிஷம்.
அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்ப நான் எதுக்கு அந்த மாதிரி வீடியோ
இந்த மாதிரி வல்கரா தான் வீடியோ போடுறோம்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்படி நீங்க அக்செப்ட் பண்றீங்களா? அந்த வீடியோ தான் பாக்குறீங்க, அக்செப்ட் பண்றீங்களா? நீங்க அந்த மாதிரி வீடியோ தான்
நீங்க போடுறதுனால
அண்ணா ஒரு நிமிஷம்.
அக்செப்ட் பண்றீங்களா? இல்ல நீங்க இல்ல நீங்க வந்து நான் ஒரு
சின்ன பசங்க எல்லாம் கெட்டு போறாங்க. நீங்க போடுறதுனால தானே.
உங்கள் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக என்ன இருக்குன்னா, ஒரு உழைப்பு தேவையுடைய கண்டென்ட்லாம் நாங்கள் பண்ணுறதில்ல. நீங்கள் எல்லாத்தையும் செல் பண்ணுறீங்க. உங்களுக்கு அது மேலே நம்பிக்கை இல்லையா? இல்லை வியூஸ் போகாதா? இல்லை உங்களுக்கு அதில் ஆர்வம் இல்லையா?
நான் கண்டென்ட் எடுத்திருக்கேன் சார். ஒரு பையன் சென்னையில் வந்து அவன் சயின்டிஸ்ட், ஐம்பத்தி ரெண்டு விஷயம் வந்து அவன் கண்டுபிடிச்சிருக்கான், சரிங்களா? நான் அப்லோட் பண்ணேன், ஆனால் எனக்கு யூஸ் போல. ஒரு நாள் நாலஞ்சு வீடியோ பண்ணேன், எனக்கு யூஸ் போல. ஆனால் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இன்வெஸ்ட் பண்ணிட்டு கேமராமேன் கூப்பிட்றேன், கேமரா எடுக்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணி எனக்கு காசு வரல. ஸோ நான் என்ன பண்ணேன், ஓ இந்த மாதிரி வீடியோ போட்டால் எனக்கு காசு வருது. ஸோ நான் அந்த மாதிரி வீடியோ பாப்புலரான அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ண ஆரம்பித்தேன். ஓகே, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா எஜுகேஷனான வீடியோ வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. யூடியூப்ல போட்டால் நூறு வீடியோ வரும். உங்கள் பசங்க கிட்ட நீங்க சின்ன வயசுல வந்து எஜுகேஷன் சர்ச் பண்ணி அது அது பார்க்க வைங்க. இப்போ அவர் சொல்றாரு, நீங்க அவர் ஃபோன் எடுத்து பாருங்க, அவர் என்ன வீடியோ பார்க்குறாருன்னு. அவரு ஒரு அழகான பொண்ணு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் பார்ப்பாரு. ஸ்டடிஸ் மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு செகண்ட் பார்க்க மாட்டாரு. நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, யூடியூப் பாருங்க, இப்பயே பாருங்க சார்.
அப்ப கண்டென்ட்டுக்காக தான் வீடியோஸ் போடுறீங்களா? எல்லாரும் சோஷியல் சர்வீஸ் பண்றேன் அது இதுன்னு சொல்றீங்களே, கண்டென்ட்டுக்காக தான் வீடியோ போடுறீங்களா?
கண்டென்ட்காக கண்டென்ட்காகலாம் இல்ல, நல்ல கண்டென்ட்லாம் பண்றோம்.
லைக்குக்காக தான் வீடியோ போடுறீங்களா? அதுல வர இன்கம்காக தானா?
நல்ல கண்டென்ட் பண்ணும்போது நீங்க எதுக்கு பார்க்க மாட்டீங்க, எதுக்கு வியூஸ் தர மாட்டீங்க? நாங்க நல்ல கண்டென்ட் போடும்போது நீங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு காசு வந்தா நாங்க எதுக்கு அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ண போறோம்?
அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
நீங்க வந்து ஒரு பொண்ணு வந்து ஆஃப் ட்ரெஸ் போட்டு வீடியோ பண்ணி போட்டா எங்களுக்கு ஒன் மில்லியன் வியூஸ் போகுது, நிறைய இன்கம் வருது. ஸோ ஒரு வீடியோ போட்டு எனக்கு ஒரு யூஸே இல்லை, சரிங்களா?
அண்ணா ஒரு நிமிஷம்.
அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்ப நான் எதுக்கு அந்த மாதிரி வீடியோ
இந்த மாதிரி வல்கரா தான் வீடியோ போடுறோம்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்படி நீங்க அக்செப்ட் பண்றீங்களா? அந்த வீடியோ தான் பாக்குறீங்க, அக்செப்ட் பண்றீங்களா? நீங்க அந்த மாதிரி வீடியோ தான்
நீங்க போடுறதுனால
அண்ணா ஒரு நிமிஷம்.
அக்செப்ட் பண்றீங்களா? இல்ல நீங்க இல்ல நீங்க வந்து நான் ஒரு நல்ல வீடியோ போடுறேன், எல்லாம் வியூஸ் கொடுங்க, ஒன் மில்லியன் வியூஸ் கொடுங்க, நான் எதுக்கு அந்த மாதிரி வீடியோ பண்ணோம்?
சின்ன பசங்க எல்லாம் கெட்டு போறாங்க. நீங்க போடுறதுனால தானே சார் பாக்குறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து பார்க்கணும்னா பாருங்க, பிடிக்கலன்னா பார்க்காதீங்க.
இல்ல இல்ல அண்ணா, நீங்க இந்த மாதிரி சொல்றது வந்து முற்றிலும் தவறு. ஏன்னா இந்த சமூக ஊடகம் வந்து ஜனநாயகத்துல ஒரு நான்காவது தூணா இருக்குது. அப்ப நீங்க வந்து உங்களோட சர்டிபிகேஷனுக்கு வந்து நீங்க இந்த ஜேனரை வந்து கண்டிப்பா சூஸ் பண்ணிருக்கவே கூடாது. பொதுமக்களுக்காக தான் நீங்க இப்ப பேசுறதெல்லாம் ஒரு பொதுமக்களா இருந்து பேசியிருந்தீங்கன்னா நான் ஏத்திருப்பேன். நீங்க வந்து இந்த ஜனநாயகத்துல ஒரு நான்காவது தூண் சமூக ஊடகத்துல அறுபது சதவீதம் இன்னைக்கு இந்த வலையொலி தான் இருக்குது, யூடியூப் தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நீங்க இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நான் எனக்கு பிடிச்சதான் போடுவேன்னு சொன்னீங்கன்னா எப்படி இது கேள்விக்குறியானது.
அரீனா.
இப்போ என்ன கண்டென்ட் கன்சியூம் பண்றாங்க அப்படிங்கறதான் பேசினாங்க. இப்போ எஜுகேஷன் யாரும் எடுக்காமலாம் இல்ல, எடுக்கிறத நிறைய பேர் பார்க்கலங்கிறதா இங்க கருத்தா இருக்கு. அண்ட் நிறைய விஷயத்தை ஏன் அப்ப பாக்குறது இல்லைன்னு தானே கேள்வி கேட்கணும்.
கல்வி தொலைக்காட்சின்னு ஒன்று இருக்கு, அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் யூடியூப்ல ஓடதான் செய்யுது, யாருமே பார்க்கறது இல்ல. அதாவது எஜுகேஷன் வீடியோவே கிடைக்கலையா யூடியூப்ல? இவங்க சொல்றாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடுது, அதை நீங்க பார்க்கல.
வியூஸ் போனால் நாங்கள் ஏன் வந்து இதை செய்ய போகிறோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் இந்த மாதிரி போட போகிறோங்கிறது கேள்வி இருக்கு இல்லையா? செக்ஸ் புக்கு அதிகமாக சேல் ஆகுது, அப்துல் கலாம் புக்கு அதிகமாக போகிறதில்ல. வேணுங்கிறவங்க தான் போய் படிக்கிறான், பைபிள் வேணுங்கிறவன் தான் போய் பார்க்குறான், கீதா வேணுங்கிறவன் தான் போய் படிக்கிறான். அப்போ எது இங்கே அதிகமாக ஈர்க்கப்படுதோ இல்லை வியாபாரத்துக்கு நம்ம ஒரு விஷயத்த தேவைப்படுதோ அதை மட்டும் விற்கிறது நம்ம பொறுப்பு இல்லையே. நீங்கள் சமூக ஊடக பொறுப்பில் இருக்கீங்க, உங்கள் தேவைக்காக பண்ணுறேங்கிறது எனக்கு சொல்கிறது புரியுது. ஆனால் அதை ரெஸ்பான்சிபிளோட நீங்கள் அதை பதில் சொல்லணுங்கிறத நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
சார் அவர் சொன்னாரு எஜுகேஷன் பற்றி எதுவுமே போடுறது இல்லைன்னு நானும் என் தங்கச்சியுமே ஜென்ரல் நாலேஜ்லாம் போட்டோம். மூணு மாதம் தொடர்ந்து ஜென்ரல் நாலேஜ் பற்றி பேசி போட்டோம். ஆனால் யாருமே பார்க்கல, ஒரு வியூஸ் கூட போகல. என் தங்கச்சி வியூஸ் போகல, நான் வரமாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் நான் வந்து பீச்சுக்கு போய் பசங்க கிட்ட ஃபிஃப்டீன் ஏஜ் ஏஜ் கீழே உள்ளவங்க கிட்ட போய் பாட்டு பாடு பாட்டு பாடுறீங்களா, அப்புறம் உங்களுக்கு என்ன தெரியும் அதெல்லாம் பண்ணுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சேன்.
ஆ
அதுதான் வியூஸ் போச்சு. அறிவு சார்ந்த கேள்வி கேட்டால் எதுவுமே போகவே மாட்டேங்குது.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ வியூஸ் இருக்குது? உங்கள் சேனலுக்கு எவ்வளோ வியூஸ் இருக்குது?
Thirty five K.
Thirty five K வச்சுருக்கீங்களே. இப்போ நீங்கள் பண்ணலாம்ல, பத்து வீடியோ போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோ அது மாதிரி போடலாமே. இதுதான் இதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஊடக தர்மத்தை இடையே நீங்கள் எப்படி ஆடியன்ஸை நல்ல விதமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற உங்களுக்கு வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்கான். எல்லாருக்கும் அந்த மாற்றத்துக்கான வாய்ப்பை கொடுக்கறதில்ல. இந்த முப்பத்தஞ்சு கே வச்சுருக்கீங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் கே வச்சுருக்கீங்க, ஒன் மில்லியன் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் வருமானத்திற்காக நிறைய வீடியோ போடுங்க. உங்களுடைய இந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு ஒரு ரெண்டு வீடியோ போடுங்க, ஒரு வீடியோ போடுங்க தான் அவங்க கேட்குறாங்க. பண்ணுறீங்களா?
அண்ணா ஆக்சுவலி நாங்கள் வந்து நான் அந்த சைடு உட்கார வேண்டிய ஆள் தான். ஒன் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன்னா சீரியஸி நான் அந்த பக்கம் தான் உட்காந்துருக்கணும். ஏன்னா இந்த அந்த அந்த பக்கம் தான் உட்காந்துருப்பேன்.
ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்திருந்தா அந்த பக்கம் தான் உட்காந்துருப்பேன்.
ஏன்னா எனக்குமே இந்த சைடு இருக்கிறவங்க எல்லாத்து பக்கமே நிறைய கோவம் இருந்துச்சு.
ம்
ஆக்சுவலி நான் வந்து சீரியஸாக சேனல்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆரம்பிச்சது வந்து அவங்கள பார்த்து கடுப்பில் ஆரம்பிச்சது தான் ஒன்று. ஏன்னா இது இது வந்து பப்ளிக் ரிவ்யூங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட நபரோட கருத்தை நம்ம வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகிறோம். ஆக்சுவலி நம்ம மீடியாவும் கிடையாது, பொதுமக்களும் கிடையாது, நடுவில் இன்டர்மீடியேட்ரு. ஸோ அப்படி இருக்கப்ப அந்த கருத்தை வந்து அவங்க இப்போ வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பொண்ணு போய் மயக்க நீட்டினாலே அது தப்பாகவே பேசலாம், எப்படி வேணால் நம்ம பேசலாம், டபுள் மீனிங்கில் பேசலாம், இந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து கரெக்டாக பண்ணுங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் ஆரம்பிச்சது தான்.
எனக்கு அதெல்லாம் விடுங்க. எனக்கு நான் என்ன கேட்குறேன், நீங்கள் நாமக்கல்லேருந்து வரீங்க, ஒரு ரூரலில் ஒரு, ஏன்னா இங்கே எல்லாம் சிட்டியோட எக்ஸ்போஷர் வேறு. அந்த மாதிரி ஒரு ஊர்லேருந்து ஒரு பெண்ணாக ஒரு மைக்கு தூக்கிட்டு ஒரு இன்னைக்கு போய் நானும் ஒரு ஆங்கராக நானும் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக மாறுறதுல இருக்கிற சேலஞ்ச் என்ன சொல்லுங்க? நீங்கள் என்ன என்ன ஃபேஸ் பண்ண சேலஞ்சா?
நான் சீரியஸாக சொல்கிறேன், ஒரு பிச்சைக்காரங்க லெவலுக்கு தான் நாங்கள் நாங்கள் அந்த இடத்துல நின்றுருக்கேன். ஆக்சுவலி அதுதான் உண்மை. ஏன்னா மைக் எடுத்துகிட்டு போய் ஒரு நூறு பேர்த்திட்ட கேட்டோம்னா தொண்ணூற்றி எட்டு பேர் பேச மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க.
நீங்கள் ஒரு பெண் மைக்கை எடுத்துகிட்டு போகும்போது பேச மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க.
பேச அதுவும் ஒரு பொண்ணே பேச மாட்டேங்கிறாங்கன்னா, நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் நாமக்கல்லை பற்றி நான் கேட்டிருக்கேன், ஒரு தம்பி நின்று பேசியிருக்கான், நடுவில் அந்த பொண்ணு ஃபோக்கஸே இல்லை, நடுவில் ஒரு மூலையில் நிற்கிது. அக்கா இந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுங்க, எங்கள் வீட்டில் பார்த்தா பிரச்சனையாயிரும் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணுக்காக அது ஒன் லேக் வியூஸ் போச்சு இன்ஸ்டாவில். ஸோ நான் அந்த பொண்ணுக்காகவே அந்த வீடியோவை டெலீட் பண்ணேன். ஏன்னா நான் பண்ணுறது கரெக்டு தான், பட் அவங்களுக்கு தப்பே போ தப்பாக போற்றே ஆகக்கூடாதுங்கிறதுக்கோசரம் அதை டெலீட் பண்ணிட்டேன். வியூஸ்க்காக இது சத்தியமாக பண்ணலாம். இப்போ கூட இந்த அண்ணா பேசுகிறப்ப ஏன்டா மைக்கை கொடுத்தாங்க, ஆக்சுவலி இந்த பக்கம் இருக்கிறது தப்பாக தான் அவங்க போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. அந்த மறுபடியும் அவங்க கைக்கு மைக்கு போகக்கூடாதுன்னு தான் நான் இப்போ யோசிக்கிறேன்.
அவங்க பேசுனது சத்தியமா கரெக்டுன்னு நான் சொல்லவே மாட்டேனா, தப்பு. அவங்க சொன்னாங்க ஒரு பொண்ணு ப இது ட்ரெஸ் இது இந்த மாதிரி கேவலமா வந்து நின்னாதான் பாக்குறாங்க. அப்படியேப்பட்ட பாக்குறவங்க தேவையில்ல. ஏன்னா ஒரு பொண்ணை தப்பா பாக்குறவன் பாக்குறான்னா அவன் தான் தப்பா பேசுவான். அவன் தான் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட இருந்து பெரியவங்கிட்ட வரைக்கும் கேவலமா நடந்துக்குவான். அப்படியேப்பட்டவன் நமக்கு தேவையா? நம்ம சின்ன நம்ம என்ன சொல்றது, இப்ப இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க, சின்னதா ஒரு தப்பு பண்ணா கூட அது பெருசாதான் வரும். சின்னதா இவங்க பாக்குறாங்கன்னு நம்ம ஆரம்பிச்சு விட்டுட்டோம்னா அது பெருசாதான் வெடிக்கும். எட்டு வயசு குழந்தைய ரேப் பண்றான், அதெல்லாம் யார் ஸ்டார்ட் பண்றது? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் ஸ்டார்ட் பண்ணுது. அது தப்பாக கூடாது. எவன் தப்பு பண்ணாலும் சரி, நம்ம தப்பு பண்ணக்கூடாது.
இப்போ அவங்க சொல்றதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது என்ன இருக்குன்னா, நீங்கள்லாம் இன்னைக்கு ஒரு டிஜிட்டல் கம்யூனிட்டி ஆயிட்டீங்க. நீங்கள்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு வாரியர்ஸாக தான் இருக்கீங்க. எதை நோக்கி நீங்கள் வார் பண்ணுறோங்கிறதான் இப்போ கிளாரிட்டி வேணும் நமக்கு. நாம நம்ம சர்வேலுக்காக ஒரு கண்டென்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? உங்கள் வாரு எதை நோக்கி, வியாபாரத்தை மட்டும் நோக்கியா, என்னுடைய பை நிறையறதை நோக்கியா, இந்த சமூக பொறுப்பு நோக்கியாங்கிறதான் அவங்களுடைய கேள்வியாக அங்கே இருக்குது. உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன? அதே நேரத்தில் இவங்க எதை மக்கள் பார்வையாக கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அது இன்னும் சரியாக சேர்க்கலைங்கிற ஆதத்தில் தான் பேசிட்டு இருக்காங்க. வியூஸ் வந்து இன்னைக்கு வந்து நல்ல கண்டென்ட்டுக்கு போக மாட்டேங்குன்னு ரொம்ப குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஒரு கண்டென்ட்டை போடுறதுக்கு ஒருத்தனுடைய பெரிய உழைப்பு இருக்குது, அதுக்கு ஒரு பொருளாதாரம் இருக்குது, ஒரு கேமரா வாங்கணும், எடிட் பண்ணணும். சில பேர் ஒன் மேன் ஆர்மியாக அவனே எடிட் பண்ணி போடுறான், சில பேர் இல்லைன்னா ஹையர் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபுல் டைம் இதை பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ண வேண்டியது இருக்குது. இதை நம்பி தான் அவருடைய பொருளாதாரம் இருக்குது. அப்படிங்கும்போது ஏன் சார் நல்ல வீடியோ வியூஸ் போக மாட்டேங்குதுன்னு ஒரு ஆதங்கமாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் போட ரெடியாக இருக்கோம் சார், நீங்கள் பார்க்க ரெடியாக இருக்காங்களா சார் அப்படின்னு அவங்க உங்களை நோக்கி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா? அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
சார் ஆக்சுவலாக இவங்க சொல்கிறாங்க எஜுகேஷனல் வீடியோ போட்டு வியூஸ் போடலன்னு. நானும் போட்டிருக்கோம் சார், நானும் ஃப்ரெண்ட்ஸும் டுவெல் மில்லியன் வியூஸ் போயிருக்கு எஜுகேஷனல் வீடியோ தான். ஸோ தேவைப்படுறத தேவையானது மாதிரி போட்டால் அவங்க தேவையும் பூர்த்தியாகும், எங்கள் தேவையும் பூர்த்தியாகும். அதுதான் நான் சொல்கிறேன் சார்.
போட தெரியலங்கிறீங்க, அவங்களுக்கு அதை எப்படி பண்ணணும்னு தெரியல,
சார். ஆமாம் சார், அதை வந்துட்டு இப்போ வந்து ஒரு நார்மல் கண்டென்ட் அவங்க எவ்வளோ என்கேஜிங்காக கொடுக்க முடியுமோ, எவ்வளோ என்டர்டைனிங்காக கொடுக்க முடியுமோ அப்படி அவங்க பார்க்குறாங்க. பட் அதே ஒரு எஜுகேஷனல் வீடியோனா அவங்களுக்கே போர் ஆயிடுது, இதெல்லாம் பண்ணணுமா? ஸோ அந் அந்த ஃபர்ஸ்ட் பண்ணணும்னு நினச்சாதான் அதில் புதுசாக வந்து இமேஜினேஷனை கொண்டு வர முடியும். அதை மக்கள் விரும்புவாங்க. அதை அவங்க பண்ணுறது இல்லைன்னு நான் சொல்கிறேன் சார்.
போரை பற்றின கண்டென்ட் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. அது பலவிதமான விழிப்புணர்வை ஏற்படுத்துது. அது ஒரு பக்கம் வியூஸாகவும் அதிகமாக தான் வருது. ஸோ அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் ஒரு நல்ல கண்டென்ட் வந்து இயல்பாகவே வந்து அதோடைய வியூவர்ஷிப்பை வந்து அடையும் தான் நினைக்கிறேன். ஆனால் அட் the same time என்னென்னா, நல்ல கண்டென்ட் பண்ணுறவங்க ஒரு சில மனக்கடலுக்கு உள்ளாக வேண்டியதாக இருக்குது. ஒன்றும் மன மனக்கடல் பண்ணணும்.
மெனக்கடல் பண்ணணுங்கிறீங்க.
அது போக வந்து கொஞ்சம் மன தைரியமும் வேணும் அது போகாத சமயத்தில்.
மனதைரியம்.
ஸோ இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஒர்க் பண்ணும்போது அது வந்து இயல்பாகவே வந்து அதோடைய பலனை வந்து அடையும் தான் நினைக்கிறேன்.
நிறைய சேனல் எக்ஸிஸ்டிங்காக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? இதை சார்ந்து ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல கான்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
அதையே இவங்க பண்ணணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? இது வேற ஒரு ஜானர் தான் அவங்க பண்றாங்க, அதை பண்றதுக்கு நிறைய பேர் அவங்க இருக்காங்கல்ல, அதை ஏன் இவங்க கிட்ட பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
சார். ஆ.
ஏன் அவங்க கிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம்னா, ஆக்சுவலி அவங்க வந்துட்டு இருக்கிறதையும் குலைக்கிறாங்க தான் நான் சொல்ல முடியும். பெண்கள் வந்துட்டு போய் நாங்க கேட்டா கூட வந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலைக்கு ஆளாக்குனதே அவங்க தான். அவங்க வந்துட்டு எயிட்டீன் பிளஸ் கொஷின்ஸ் கேட்டதுனால தான் நான் வந்துட்டு உமன்ஸ் டேக்காக பெண்கள் கிட்ட கொஷின்ஸ் கேட்கறதுக்காக தான் போனேன். அவங்களுக்கு ஆர்வம் இருக்கு கேட்கறதுக்கு, சொல்றதுக்கு ஆர்வம் இருக்கு. ஆனா அவங்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்க. எங்க தப்பா நம்ம ப்ரொஜெக்ட் ஆயிடுவோமோ, நல்ல விஷயம் சொன்னாலுமே எங்க தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிடுவோமோ அப்படின்னு அவங்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்க. இந்த நிலைக்கு தள்ளினதே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற என்டர்டைன்மெண்டா அவங்க கொடுக்குற ஒரு ரொம்ப மோசமான கண்டென்ட் தான் நான் சொல்லுவேன்.
அதாவது கண்ணியமா காமிக்க மாட்டேங்கிறாங்கிற இஷ்யூவா?
கண்ணியமா காட்ட மாட்டேங்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஜே வந்துட்டு வீடியோ பண்ண போறாங்க. அவங்க கம்ஃபர்டபுளுக்கு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ட்ரெஸ் பண்றாங்க. பட் அவங்க வந்துட்டு ஒரு சின்ன பையன் தான் அவன், ஒரு செவன்டீன் நைன்டீன் ஏஜ் தான் இருக்கும் அந்த பையன்கிட்ட. அந்த பையன் கிட்ட போயிட்டு அக்கா எப்படி இருக்கேன் பாருடா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த பையன் என்ன கமெண்ட் பண்றான்னா, உன் உங்களை பார்த்தா எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்றான். ஒரு